கம்பன் கவி வடித்த மொழி, எம் பாரதி கர்ஜித்த மொழி, பிறந்து சிறந்த மொழிகளிலே சிறந்தே பிறந்த மொழிகளாகிய எனது அன்னை தமிழை வணங்கி எனது நன்றியுரையை தொடங்குகிறேன். அமைதி காத்த அனைவருக்கும் எனது மாலை வணக்கம். எங்கள் பள்ளியின் முப்பெரு விழா இனிதே நடைபெற வாய்ப்பினை நல்கிய இறைவனுக்கு முதலில் என் நன்றியை காணிக்கையாக்குகின்றேன். அன்பின் உருவம், அறிவின் ஊற்று, பண்பின் சிகரம், உழைப்பில் தேனி, தன்னம்பிக்கையில் திறவுகோல், வாரி வழங்கும் வள்ளல் என்ற வரிகளுக்கு பொருந்தி இந்த விழாவிற்கு தலைமை தாங்கிய சிறப்பு விருந்தினர் முனைவர் Thiru M S Muthusamy I P S ஐயா அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் அவையில் வீற்றிருந்த சான்றோர் அனைவருக்கும் எனது நன்றியை காணிக்கையாகிறேன். அறிவு தூண்டுகோள்களால் அகரம் சொல்லித் தந்த சிகரங்கள், அறியாமை இகழகற்றும் அறிவு சூரியன்களான தலைமை ஆசிரியர் மற்றும் சக ஆசிரியர் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நம் கண்களுக்கும் காதுகளுக்கும் கலை நிகழ்ச்சி மூலம் விருந்தளித்த மாணவ செல்வர்களுக்கும் அவர்களுக்கு சிறப்பாக பயிற்சி அளித்த ஆசிரியர்களுக்கும் அனைத்து விளையாட்டுப் போட்டிகளையும் சிறப்பாக நடத்தி தந்த உடற்கல்வி ஆசிரியர்களுக்கும் எனது இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நாளைய இந்நாட்டின் தூண்களாகிய இந்த விழாவின் நாயகர்களான என்னருமை மாணவ தங்கங்களுக்கும் அமைதி காத்த அன்பு பெற்றோர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றியுரையை வழங்க எனக்கு வாய்ப்பளித்த தலைமை ஆசிரியர்களுக்கும் எனது நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த விழாவிற்கு மிக சிறப்பான முறையில் ஒலி மற்றும் ஒளி அமைத்து தந்த நண்பர்களுக்கும், மேடையை இந்த சிறப்பான முறையில் அமைத்து தந்த நண்பர்களுக்கும், வீடியோ மற்றும் சேட்டபிள் அமைத்து தந்த நண்பர்களுக்கும் எனது நன்றியை உரித்தாகுகின்றேன். நன்றி, வணக்கம். இந்த விழாவிற்கு பொருளுதவி தந்த அனைத்து சான்றோர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.